அடுத்ததா அகிலாம்பாள் சக்தி, மைக் அன்மியூட் பண்ணிட்டு நீங்க பேசலாமா?
ஓம்சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். நாங்க அம்மாவை முத முத கும்பிட ஆரம்பிச்சும் போது ஒரு கூட்டு வழிபாடுக்கு போயிருந்தோம். அப்ப எல்லாரோட பேரும் எழுதி கொடுத்தாங்க. அப்ப என்னோட பேர் வரவும் அம்மாக்கு 1008 அர்ச்சனை பண்றதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது. அப்படிதான் அம்மா என்ன வந்து அம்மா கிட்ட இருக்காங்க. அதுல இருந்து வழி வழியா நாங்க வந்து அம்மாவை கும்பிட்டுட்டு வந்தோம். வாழ்க்கையில ரொம்ப ஒரு மாதிரி மனசுல ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி நேரத்துல அம்மாவோட மந்திரம் தான் எனக்கு கை கொடுத்தது. ஒரு நிமிஷம் கூட மற்ற நேரத்தை வீணாக்காம அந்த மந்திரத்தை படிச்சு படிச்சு படிச்சுதான் எங்க கவலையில எல்லாம் தீர்ந்தோம். ஒரு வாட்டி எங்க வீட்டுல நிறைய கெஸ்ட், அவங்கள வந்து எப்படி வெளியே போங்கன்னு சொல்றதுக்கு முடியல. ஆனா அவங்களால பல ப்ராப்ளம். அப்ப வந்து அம்மாவோட கலசத்தை வாங்கி, கலசம் விளக்கு வாங்கி வச்சு, எனக்கு வந்து நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாதுமா, நீ தான் எங்களை வழிகாட்டணும், நான் உன்னை நம்பிதான் வாங்கி விளக்கு கலச பூஜை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணவும், அது பண்ண ஒரு 30 நாளே இல்லையே அன்னெசரி கெஸ்ட் எல்லாம் வந்து அம்மா வந்து வெளியேற்றி அனுப்பிச்சிட்டாங்க, வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. எப்படி அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருந்து எங்களையும் எங்களை குடும்பத்தையும் கலந்து பண்ணாங்க. அதுல இருந்து நாங்க டெய்லியே வந்து மேக்சிமம் வந்து மந்திரம் படிச்சு, நானும் ரெண்டு பொண்ணுங்களும் மந்திரம் படிச்சுக்கிட்டு தான் இருப்போம். படிச்சுதான் எங்களோட குடும்ப கஷ்டங்களெல்லாம் ஓரளவுக்கு நிவர்த்தி பண்ணினோம். நான் 1985லேருந்து நாங்கள் கும்பிட்டுட்டு வரோம். 86லேருந்து மாலை செலுத்துறோம். அப்புறம் அம்மா வந்து இந்த வழிபாடு பண்ண சொன்னதுலேருந்து இந்த நேரத்துல வந்து நமக்கு செய்யக்கூடிய ஒரே சான்ஸ், ஒரு சர்வீஸ் மைண்ட் வந்து இந்த இடத்துல அம்மா கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. அம்மாவை நினைச்சு நாங்க வந்து அலாரம் அடிச்சோன்னே எப்படிதான் தெரியுமோ தெரியல, ஆனா வந்து அதை எழுந்திருச்சு அதை படிக்க ஆரம்பிச்சு 4:30 மணி 5 மணிக்குள்ள அந்த இதை முடிச்சு ஒரு திருஷ்டி ஒன்றை புழிஞ்சு அந்த வழிபாட்டை முடிச்சிருவேன் நான். அந்த சமயத்துல இப்ப ரீசெண்டா வந்து என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஆடிப்புறத்துக்கு எனக்கு வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடையவே கிடையாது. ஏன்னா எனக்கு இண்டிபெண்டா நடக்கிறதுக்கு முடியாது, யாராவது ஒருத்தர் ஹெல்ப் மூலியமா தான் நடந்து வருவேன். முத நாள் திடுதிப்புன்னு சென்னைக்கு வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து நம்ம மன்ற சக்திகள்லாம் மருவத்தூர் வரும்போது அவங்களோட சேர்ந்து வந்து மருவத்தூர்ல இறங்கி, அங்க இறங்கின நேரத்துல ஒரு பிளைண்ட் பீப்புளை வந்து அங்க அம்மாவுக்கு கஞ்சியும் பாலும் அபிஷேகம் பண்றதுக்கு கூட்டிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை எனக்கு கிடைச்சது. அதை கொடுக்க கிடைக்கவும் எனக்கு வந்து விஐபி கஞ்சியும் விஐபி பாலும் ஊத்துற சந்தர்ப்பம் கிடைச்சது.
ஊத்திட்டு பால் ஊத்துற போது பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஒரு சின்ன படி கூட ஏறுறது ரொம்ப கஷ்டம். அப்போ வந்து சைடு வழியா அந்த வழியில சைடு வழியா விட்டு நேரா அம்மா சேம் கிட்ட கொண்டு போய் பால் அபிஷேகம் பண்ணி bangarammaவை காமிச்சு அப்படியே சுத்திட்டு வர்றதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது. இந்த வழிபாட்டுனாலதான் அம்மா நம்மளை அப்படி கூப்பிட்டுருக்காங்க. நமக்கு ஒரு பெரிய கிடைச்சது கிடையாது வரப்பிரசாதம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன் நான். அம்மாவை கேட்டுதான் என் 2 பொண்ணுங்களுக்கும் மாப்பிள்ளையை டிசைட் பண்ணி கல்யாணம் பண்ணோம். எந்த ஒரு வேலையும் அம்மாவை கேட்காம நாங்க செய்யறது கிடையாது. அம்மா தான் எங்களுக்கு உயிர் நாடி. அவங்களுக்கு கொடுக்குற ஒரு thanks giving தான் இந்த 3 மணி வழிபாட்டை எங்களால முடிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு செஞ்சுட்டு வரோம். இந்த சந்தர்ப்பத்தையும் இந்த ஜூம் சந்தர்ப்பத்தையும் கொடுத்த அம்மாவுக்கு கோடான கோடிகள் நன்றி. ஓம் சக்தி.
சக்தி சக்தி. என்ன ஒரு புரிதல், எவ்வளவு அழகா சொன்னீங்க. அம்மாக்கு கொடுக்கக்கூடிய thanks giving சொன்னீங்க. அந்த நன்றி உணர்வோட அம்மா அது வேணும் இது வேணும்னு கேட்டு ஒரு வழிபாடு பண்ணாம அம்மா அவங்க வீணா போயிடும் இவங்க வீணா போயிடும். ஏன்னா நிறைய இந்த நிலைமை வந்து அப்படிதான் இருக்கு. உலகத்தோட நிலைமை வந்து நல்லதுக்கு வேண்டுறாங்களோ இல்லையோ, இந்த மாதிரி கெடுதலுக்காக வேண்டவங்க இருக்கக்கூடிய சூழல்ல அம்மாவுக்கு நன்றி thanks கிவிங்னு சொன்னீங்க பாருங்க. அங்கதான் நீங்க அம்மாவால உயர்ந்து நிக்கிறீங்க, அம்மாவுடைய ஆன்மீகத்துல உயர்ந்திருக்கிறீங்க, இந்த வழிபாட்டால உயர்ந்திருக்கிறீங்கன்னு தெள்ள தெளிவா தெரியுது. நல்ல உள்ளமும் நல்ல செயலும் இருந்தால் விரைவில் என்னை அடையலாம் அப்படின்னு ஒரு அம்மா அருள்வாக்கு இருக்கு. அந்த மாதிரிதான் நல்ல உள்ளத்தோட நல்ல செயல்களை செஞ்சதுனால அம்மா வந்து அம்மாவுடைய சன்னதியில ரொம்ப விரைவில் போய் அதிக நேரம் கியூல நிக்காம உங்களுடைய கால் வலிக்கு ஏத்த மாதிரி ஒரு சின்ன படியை கூட அம்மா ஏற விடாம உங்கள்கிட்ட வந்து அந்த அபிஷேகத்தை ஏத்துட்டு இருக்காங்க. என்னைக்கும் அம்மா கைவிட மாட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு நல்ல உள்ளங்களுக்கு அதுக்கான உதாரணமா வந்து இங்க உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சக்தி. தொடர்ந்து வழிபாடுகளை பண்ணுங்க, நிறைய பேரை பண்ண வைங்கன்னு கேட்டுக்கிட்டு அடுத்ததா சக்தி ராணி சக்தி பேசுறீங்களாமா?
சரணம், திருவடி சரணம். ஓம்சக்தி அம்மா. எனக்கு ரொம்ப அனுபவம் அம்மா கொடுத்துருக்காங்க. ரொம்பனா ரொம்ப 2002ல வந்து அம்மா சொல்லியிருக்காங்க, உங்க வழிபாடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா, நீ இதே மாதிரி வழிபாடு செய்யி, நான் எப்பவுமே உனக்கு துணையாவே இருப்பேன். நீ வழிபாடு செய்யறதுனாலதான் அந்த வீட்டிலேயே நீ இன்னமும் நல்லபடியா இருக்க முடியுது, இல்லைன்னா இன்னைக்கு நீ இல்லை உயிரோட அப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்க 2002. அதே போல உன் பிள்ளைங்களுக்கு படிப்பு, வாழ்க்கை, வேலை எல்லாமே நான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அம்மா 3 பிள்ளைங்களும் நல்லா படிக்க வச்சு 3 பிள்ளைங்களும் கவர்மெண்ட் வேலை கொடுத்து நல்லா வாழ்க்கையும் கொடுத்தாங்க. இன்ன வரைக்கும் அம்மாவோட தயவால தான் நானும் உயிரோட இருக்கேன். இல்லைன்னா இன்னைக்கு நான் இருப்பேனான்றது கூட ஒரு சந்தேகம். அந்த அளவுக்கு அம்மா எனக்கு ரொம்ப பெரிய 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 ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அப்பப்ப கனவுலயும் வந்து அம்மா சொல்லுவாங்க, இந்த இடத்துக்கு நீ போ, இது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நடக்கும். எனக்கு கனவுல வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி சொல்றது மறுநாளைக்கு நடக்கும். அது அம்மா சொன்ன மாதிரி கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அம்மா யாரை போய் பார்க்க சொல்றாங்களோ அவங்கள போய் பார்ப்பேன்.
இன்னைக்கு நான் கவர்மெண்ட் வேலையிலிருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகி 1.5 வருஷம் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி நான் பிள்ளைங்க படிக்கையிலே 3 மணி வழிபாடு செஞ்சு 1008 நாள் பண்ணியிருக்கேன். 3 மணி வழிபாடு பண்ணையில முடியல, எனக்கு 3:30 மணிக்கு முடியல. ஆனாலும் எழுந்திரிச்சு பண்ணேன். இப்ப இந்த ஒரு வாரம் 10 நாள் நான் மெடிக்கல்ல கூட அட்மிட் ஆகிட்டு இருந்தேன். ஒரு வாரம் படிக்க முடியல. திரும்ப இந்த 3 நாளா 4 மணிக்கு எந்திரிச்சு பண்றேன். அது அம்மாவுடைய தயவுனால பண்றேன். நான் தூங்கிட்டாலும் அம்மா என்னை எழுப்பிடுறாங்க. ஏதாவது ஒரு காரணம் எனக்கு தூக்கமே வரவிடாம பண்றாங்க. என்னால முடியாத பட்சத்துக்கு இப்ப 4 மணிக்கு எந்திரிச்சு பண்றேன். ஓம்சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி சக்தி. ரொம்ப ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. ஒரு தடவை 1008 தடவை வழிபட்டு முடிச்சதுக்கு அப்புறமும் திரும்ப அடுத்த ஸ்லாட் ஆரம்பிச்சிருக்கிறீங்க. அந்த ருசி தெரிஞ்ச நீங்க அந்த வழிபாட்டுனால எப்படிலாம் பாதுகாக்கப்பட்டு எப்படிலாம் உயர்ந்திருக்கிறீங்க. ஒரு கவர்மெண்ட் ஜாப் பார்த்து அம்மா சொல்லி எல்லாமே கனவுல வந்து உணர்த்துறாங்கன்னு சொன்னீங்க. அதுதான் அந்த துரிய நிலை, தெய்வத்தோடு உறவாடக்கூடிய அந்த நிலை, அது வந்து உங்களுக்கு அந்த முதல் வழிபாடுலயே உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த ருசி தெரிஞ்சு நீங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தான் சொல்லணும். வந்து பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிமா.
என் பேரு புவனேஸ்வரி. நான் இப்ப வந்து கனடால இருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து நாங்க அறந்தாங்கி என்னோட சொந்த ஊரு. சக்தி பீடத்துல வந்து அபிஷேகத்துக்கு போகும்போது மட்டும்தான் அந்த விடியகாலை வழிபாடு இருக்கும். இல்லைன்னா மருவத்தூர்ல அதிகாலை அபிஷேகம் கொடுத்திருந்தோம்னா போனோம். மத்தபடி எப்பயுமே எந்திரிச்சதே கிடையாது. அப்புறம் தான் ஆரம்பிச்சது விடியகாலை வழிபாடு எப்படி அப்படிங்கிறது. முதல் அனுபவம் எனக்கு பெருசா அனுபவம் வந்தது எப்படின்னா, நான் இந்தியால இருந்து கனடாக்கு வரும்போது நான் என் பையனை மட்டும்தான் கூட்டிட்டு வந்தோம் நாங்க தனியா. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஃபர்ஸ்ட் ஃபிளைட் வந்து ஸ்மூத்தா போயிடுச்சு எதிர்க்கும். நாங்க சேஞ்ச் ஓவர் ஆகும்போது பாத்தீங்கன்னா பாரிஸ் டு இங்க வரும்போது பாத்தீங்கன்னா டர்புலன்ஸ் கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ அந்த டைம் வந்து அது கரெக்டா விடிய காலம்பரை நம்ம மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா விடிய காலம்பரையில இருந்ததோ நாங்க பாரிஸ் டு கனடா இங்க இது பண்ணும்போது நான் என் பையனை மட்டும் வச்சிருக்கேன். இருந்தாலும் ஒரு பயம் இருந்தது. அப்ப திருப்பி ஆரம்பிச்சேன் நான். அப்ப ஃபிளைட்லயே உட்காந்துட்டு நான் படிக்க ஆரம்பிச்சேன். என் பையனுக்கு வந்து அத முன்னாடியே ஃபிளைட் அனுபவம் இருந்தாலும் அவனுக்கு விவரம் தெரிஞ்சு அதான் ஃபிளைட் அது. அதனால அவன பயத்தை இது பண்றதா இல்ல என் பயத்தை எனக்குள்ளேயே வச்சுக்கிறதா என்னன்னு வரும்போது அப்ப மந்திரம் படிக்க படிக்க எங்களுக்கு வந்து ஒரு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே தெரியவே இல்லை. அந்த டர்புலன்ஸ்ல எங்களை மந்திரம் மட்டும்தான் நாங்க கான்சென்ட்ரேட் பண்ணோம். என் பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூல மந்திரம் மட்டும்தான் அப்ப சொல்ல தெரியும். மத்தபடி எதையுமே வந்து என்ன சொன்னா, நீ மூல மந்திரம் மட்டும் சொல்லிக்கிட்டே இரு அப்படின்னு. அந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல எங்களுக்கு டர்புலன்ஸ் எஃபெக்ட் கிட்டத்தட்ட ஸ்லோவா கூட வந்தது. ஒரு 2 ஹவர்ஸ் டிலே ஆனுச்சு ஃபிளைட்டு. ஆனாலுமே எங்களுக்கு எந்த ஒரு பயமோ இல்ல பதட்டமோ எதுவுமே வரல. சேஃபா லேண்ட் ஆனோம். இங்க கனடா வந்ததுக்கு அப்புறமும் பாத்தீங்கன்னா நான் விடிய காலம்பரை எந்திரிச்சு காலையில எனக்கு வந்து குளிர் ஃபர்ஸ்ட் இங்க வந்த புதுசுல வந்து குளிர்ல வந்து எனக்கு காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை பண்றதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப கரெக்டா அதை யோசிச்சுட்டே இருந்தேன், நம்ம தொடர்ந்து பண்ண முடியுமா அப்படின்னு. அப்பயும் குரூப்ல வந்து மெசேஜ் பண்ணாங்க. கரெக்டா அந்த மெசேஜ் வந்தது, நீங்க காலையில எந்திரிச்சு நீங்க வந்து பல்லு விளக்கிட்டு கூட நீங்க வந்து மந்திரத்தை படிங்க அப்படின்னு கரெக்டா அது அந்த மெசேஜ் எனக்கு வந்தது. மெசேஜ் வந்தோடனே சரி ஓகே நம்ம அதையும் பண்ணுவோம். நைட்டே குளிச்சு இழிச்சிட்டு படுத்துட்டு காலையில எந்திரிச்சு முகம் கழுவிட்டு மந்திரம் படிக்க ஆரம்பிச்சேன். சரி விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த குளூர்லயும் பாத்தீங்கன்னா சில டைம்ல வந்து இங்க சூடமோ எதுவுமோ அம்மாவுக்கு பூஜை பண்ண முடியாது. ஏன்னா சூடம் காமிச்சோம்னா திருப்பி ஸ்மோக் ஆக ஆரம்பிச்சிடும். வின்டர் டைம்ல லைட்டா சூடம் ஏத்தினாலுமே ஸ்மோக் ஜாஸ்தி ஆயிடும். அதனால சூடமும் நான் ஏத்துனது கிடையாது அம்மாவுக்கு. நான் வந்து காலையில எந்திரிப்பேன், முகம் கழுவுவேன், மந்திரம் மட்டும் படிப்பேன், தியானம் இருப்பேன். அம்மாவுக்கு காலையில வந்து முடிஞ்ச அன்னைக்கு மட்டும்தான் நான் பூ அபிஷேகம் கூட பண்ணுவேன், மலரச்சனை கூட பண்ணுவேன். அதனால அம்மாவுக்கு வந்து நான் தீபார்த்தனை காட்டினது கிடையாது, நெய்வேத்தியம் வச்சது கிடையாது. ஆனா ஒவ்வொரு நாளும் நான் படிக்கும் போது எனக்கு அம்மா வந்து அவளோட அருளை தான் எனக்கு கொடுத்துருக்கா. நாங்க இங்க வந்துட்டு நான் இப்ப அறந்தாங்கில இருந்தாலும் நான் எங்க அம்மா வீட்டுக்கு நான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட கூட அடிக்கடி அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துகிட்டு தான் இருந்தேன். அந்த ஒரு தூரம் அம்மா வீட்டுக்கும் எனக்கும் அப்படிங்கிறது இருந்தவே இல்லை. இங்க வந்தம்போது நான் அந்த மந்திரத்தை படிக்கிறனால எனக்கு வந்து அம்மா வீடு வந்து ரொம்ப தூரமா இல்ல, நான் எங்க அம்மாவும் பக்கத்துலதான் இருக்காங்க, பங்கார அம்மாவும் என் பக்கத்துலதான் கூடவே இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ஸ் தான் எனக்கு கிடைச்சிருக்கு. நாங்க இப்ப இங்க வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஆனா அந்த ஒரு வருஷமுமே வந்து அம்மா என் கூட இல்ல அப்படிங்கிற ஒரு நினைப்பே எனக்கு கிடையவே கிடையாது. bangaramma எப்போதுமே எனக்கு வந்து என் கூடவே இருக்கிற மாதிரிதான் இருக்காங்க. இந்த விடியகாலை வழிபாட்டுனால இது ஒரு பெரிய அம்மா என்னையோட அம்மாவோட நெருக்கம் வந்து எனக்கு ரொம்ப பக்கத்துல இருக்க மாதிரி கிடைச்சது. இன்னும் பேசிக்கிட்டே போகலாம் சக்தி அம்மா சொல்லும் போது எனக்கு எதை மட்டும் சொல்றதுங்கிறது தெரியல.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. உங்களுடைய பணி சூழல்லையும் இந்த லைவ்ல வந்து கலந்துக்கிட்டு சிறப்பான அனுபவங்களை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி புவனேஸ்வரி சக்தி. கனடால நீங்க பிளைட்ல போறப்ப பாரிஸ்ல நடந்த டர்புலன்ஸ், இந்த இயற்கை சீற்றம் கூட அம்மாவுடைய அந்த மந்திரத்தால கட்டுப்படும். அதை நீங்க படிக்க ஆரம்பிச்ச அந்த சூழலை அழகா சொன்னீங்க. அந்த பயத்துல ஸ்டார்ட் பண்ணீங்க திரும்ப அந்த விடிகாலை வழிபாட்டுன்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. நிச்சயமா அந்த குளிர் நேரத்துல நம்ம வந்து எந்திரிக்கிறதுக்கே தூக்கத்தை கலைச்சிக்கிட்டு நல்லா தூங்கக்கூடிய நேரம் இல்லையா அந்த 3 மணின்றது. அந்த தூக்கத்தை தியாகம் பண்ணிட்டு அம்மா தான் வேணும், அம்மாக்கு படிச்சாகணும் அப்படிங்கிற அந்த விழிப்பை வந்து நம்ம ஏற்படுத்தி அம்மாட்ட வர அந்த முயற்சிக்கு அம்மா அந்த தாய் தெய்வம் நம்மள்ட்ட ஓடி வரா. அதுதான் நம்ம உணர்வு, நம்ம அனுபவங்களால நம்ம புரிஞ்சுக்கிட்டது. நீங்க சொன்னீங்க இல்லையா, அம்மா வந்து ஆரம்ப கால தொண்டாட்டியும் சொல்லியிருக்காங்க, சமீப காலங்கள்லயும் சொல்லியிருக்காங்க, எந்திரிச்சு கண்ணை மட்டும் தொடச்சிட்டு படி அப்படின்ட்டு.
இந்த அளவுக்கு ஒரு தெய்வம் வந்து அந்த வழிமுறைகளை வந்து எளிமைப்படுத்தி சொல்லியிருக்கிறது. அதாவது தலை குளிச்சு வாசல் தெளிச்சு அம்மாக்கு அலங்காரங்கள் பண்ணி நெய்வேத்தியம் வச்சு மலர் மாலைகள் சூட்டி இது இப்படியெல்லாம் வழிபாடு பண்ணலாம். திருஷ்டி கழிச்சு இந்த மாதிரி முடிக்கிறது, இந்த மாதிரி நிறைவா வழிபாட்டை செஞ்சா ரொம்ப சிறப்பு. ஆனா அது மாதிரி நம்மளால ஒரு நாள் செய்ய முடியும், ஒரு வாரம் செய்ய முடியும், சில பேருக்கு ஒரு மாசம் ஒரு வருஷம் செய்யலாம், தொடர்ந்து 1008 நாட்கள் தொடர்ந்து செய்யலாம்னா செய்ய முடியுமான்னு பாத்தீங்கன்னா இந்த ஏதாவது ஒரு காரணங்களால வழிபாட்டை நம்ம கோட்டை விட்டுருவோம். அதனாலதான் அந்த தாய் தெய்வம் என்ன சொல்லிருக்காங்கன்னா, நீ படுத்திருக்க படுக்கையில இருந்து எந்திரிச்சு கிழக்கு பக்கமாவு கண்ணை மட்டுமாவது தொடச்சிக்கிட்டு கிழக்கையோ வடக்கையோ பார்த்து உட்காந்து படிச்சுட்டு மந்திரங்களை படிச்சு முடிச்சுட்டு 1008 108 மந்திரங்களை படிச்சு முடிச்சுட்டு திரும்ப படுத்து தூங்கிடு. திரும்ப படுத்து தூங்குறதுனாலும் தூங்கிக்கலாம். இந்த அளவுக்கு அம்மா வந்து இந்த தெய்வம், அவதார தெய்வம், நம்ம எப்படிலாம் வழிபடணும், எப்படிலாம் தெய்வத்தை வந்து நம்மளுடைய அந்த ஜீவாத்மா வந்து இந்த பரமாத்மாட்ட வந்து ஒண்ணு சேரணும், நம்மளுடைய ஆன்மா வந்து பரிபக்குவம் அடைஞ்சு இந்த தெய்வத்தோட ஒன்னாகணும்னா அதுக்கு வழிமுறை அருளக்கூடிய அந்த தெய்வமே இப்படி ஒரு முறையை சொல்லியிருக்கு. ஆதாரபூர்வமா நல்ல நம்பகமான தொண்டர்கள்ட்ட இதை சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்ல, அம்மாவுடைய அருள்வாக்கு புத்தகத்திலையும் இருக்கு, குரு உபதேசங்கள் புத்தகத்திலையும் இருக்கு. படிச்சுட்டு நீ திரும்ப கூட தூங்கிக்கலான்றதும் இருக்கு. அது மாதிரி மந்திரங்களை வந்து வாய் விட்டு படித்தல் தேவையில்லை. என்ன பண்ணா போதும், விடிய காலம்புற படிக்கிறப்ப மந்திரங்களை பார்த்து கொண்டிருந்தாலே போதுமானது. இதுவும் வந்து நம்ம இப்ப வாழக்கூடிய சூழல், நம்ம ஏதோ காட்டுலயோ தனியா வந்து ஒரு குகையிலேயோ உட்காந்து தவம் பண்ணிட்டு வழிபாடு பண்ணல. நம்ம எல்லாம் இல்லறத்துல இருக்கக்கூடியவங்க, நம்மளை சுத்தி வந்து பலதரப்பட்ட மனிதர்களும் இருப்பாங்க. இதுல வந்து ஏற்புடையவங்களும் இருப்பாங்க, எதிர்க்கிறவங்களும் இருப்பாங்க. அந்த சூழல்லையும் நம்ம வந்து இந்த வழிபாட்டை வந்து விடாம தொடரணுங்கிறதுக்காக இந்த தெய்வம் எப்படியெல்லாம் வழிபாடு வழிமுறைகளை வந்து எளிமைப்படுத்தி அத்தனை வழிமுறைகளையும் வெற்றிகரமான வழிமுறையா ஆக்கி நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம கண்டிப்பா பயன்படுத்திக்கணும். இந்த பயன்படுத்திக்கிட்ட இத்தனை சக்திகளும் தொடர்ந்து செய்யணும், இன்னும் நிறைய பேரை செய்ய வைக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்யறதுக்கு முன்னாடி இன்னும் வேற யாராவது பேச விருப்பம் இருக்கா? விருப்பம் இருந்தா நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணா வாய்ப்பு கொடுக்குறோம். ஏகம்பால் சக்தி,
சக்தி, வீடியோ ஆன் பண்ணாம பேசுவ சக்தி, ஒரு ரெண்டே நிமிஷம்.
மாலா சக்தியா? பேசுங்கம்மா, பேசுங்க. மாலா சக்தி தானே?
பேட்டரி லோவாயிட்டு இருக்கு சக்தி. ஓம் சக்தி, குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓகே சக்தி.
எனக்கு இது வரைக்கும் பேசுனது பழக்கமே இல்லை, தான் முதல் டைம். இருந்தாலும் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
யார் பேசுறது? எனக்கு யாரும் கண்டுபிடிக்கல. வீடியோ ஆன் பண்ணாதான் தெரியும். யாருன்னு பேர் சொல்லிட்டு பேசுங்க.
பேர் மாலா சக்தி, மாலா சென்னை.
மாலா சக்தி. ஓகே ஓகே, பேசுங்க பேசுங்க. பேசுங்க.
அது கரண்ட் வரல சக்தி, 4 மணி நேரம் பேட்டரி லோவாயிடுச்சு. ஒரு ரெண்டே நிமிஷம் சக்தி.
சரி சரி, நீங்க பேசுங்க, சீக்கிரம் பேசுறீங்க.
நான் எனக்கு முன்னாடி படிச்சிருக்கேன் சக்தி, 1008 இது ஒரு வருஷம் 365 நாள் படிச்சிருக்கிறேன். அதுல கூட இடையில நான் பஸ்ஸில் ஊருக்கெல்லாம் போகையில வரையிலலாம் கூட நான் அந்த 3 மணிக்கு கரெக்டாக பஸ்ஸில் எல்லாம் தூங்குவாங்க, லைட் கூட போட மாட்டாங்க.
ம்.
நான் சும்மா செல்லுல இருக்கிற டார்ச் லைட் வச்சே படிச்சிருக்கேன். விழுப்புரம் இடத்துல, விழுப்புரம் பஸ் ஸ்டாப்பில் கூட தனியாக இறங்கி நானாக வந்திருக்கும் போது ஒரு இடத்துல உட்காந்து படிக்கும்போது அங்கங்கே ஒரு மாதிரியெல்லாம் பார்ப்பாங்க. அதே பயந்து பயந்து நான் எப்படியோ கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அப்புறம் இடையில விட்டுட்டேன் சக்தி. இப்போ நீங்கள் இந்த ஜூம் மூலியமாக வந்ததுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ணிட்டேன். அதில் 2 மாதம் நல்லா தொடர்ச்சியாக அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணி எல்லாம் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். திடீர்னு எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லாதனால அவர் படுத்த படுக்கையில் ஆகிட்டார், நடக்க முடியல. அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால அவர் 3 மணிக்கு எந்திரிச்சு படிக்கும்போது கூட அவர் மோஷன் யூரின்லாம் போயிட்டு அப்படியே ஈரத்துலேயே இருப்பார். பாதி மந்திரம் போயிடும் சக்தி, 500 மந்திரம்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நான் இதுவா அதுவாங்கிற போது அம்மா அந்த மாதிரி நிலைமையில மன்னிச்சிரும் நம்மள அப்படிங்கிறக்கா புக்கை எடுத்து வச்சுட்டு கூட அவருக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கண்டினியூ பண்ணுவேன் சக்தி. அதுக்கப்புறம் வந்து ஆனால் என்னால் பூஜை ரூமுக்கெல்லாம் இப்போ போக முடியாது அவர் பக்கத்துலேயே இருக்கிறதுனால. அப்புறம் ஒரு நாள் அகிலா சக்திக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, நீங்கள் கவசமே 3 தடவை படிங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி நானும் இப்போ எந்திரிச்சு படிச்சிடுறேன் சக்தி. 1 hour ஆகும் எனக்கு. அது நீங்கள் கொடுக்குற லிஸ்ட்டு படி எல்லாம் படிச்சிருவேன். மற்றபடி விளக்கு ஏற்றுறது எல்லாமே இப்போ அதுக்கப்புறம் தான் பண்ணுறேன் சக்தி. நானும் குளிக்க கூட என்னால் முடியறதில்ல. அவர் பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கறனால அவர் கால் மாட்டிலேயே இருந்து உட்காந்து படிப்பேன். ஒரு நாள் இந்த போன வருஷம் தான் சக்தி காப்புக்காக குங்கும காப்புக்கு பணம் கட்டினேன். என்னால் கட்டவே முடியாது. அருள் வாக்கு எனக்கு இது வரைக்கும் ஒரு நாள் கூட கிடச்சதில்ல. அதை நினச்சி சரி அம்மாட்ட போய் கேட்கலாம், இவர் இப்படி இருக்கிறாரே அப்படின்னு நினச்சிட்டு கட்டினேன். அந்த 2 நாளுக்கு முன்னாடி தான் அம்மா அந்த மாதிரி ஆயிட்டாங்க. நான் அதிசயமாக கட்டின பணம், ஆனால் என்னால் போக முடியல. ஆனாலும் நான் மந்திரம் படிக்கும்போது ஒரு நாள் அம்மா கனவுல வந்து எனக்கு வேப்பலை மந்திரிச்சு அவருக்கு பாதத்துக்கு கீழே நான் உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன். எனக்கு மந்திரிச்சிட்டு அவருக்கு காலிலேருந்து தலை வரைக்கும் அப்படியே மந்திரிச்சிட்டு போயிட்டாங்க. எனக்கு அந்த அனுபவம் அம்மா நான் வரலைனாலும் எனக்கு வீட்டு தேடி வந்து எனக்கு கொடுத்துட்டு போயிட்டேன் நான் நினச்சிட்டேன் சக்தி. அந்த குங்குமத்தை வச்சுட்டு இன்ன வரைக்கும் பண்ணிட்டு தலை நேத்தியில வச்சுக்குவேன். வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் மன்றத்துக்கு விடாம போவேன் சக்தி. இப்படி இருந்தாலும் அக்கம் பக்கத்துல எல்லாம் கேட்பாங்க, இந்த நிலைமையில இந்த புள்ள விட்டுட்டு போகுது அப்படிம்பாங்க. நான் அம்மா பார்த்துக்கிட்டுன்னு சொல்லி ஒரே திருப்தியில போயிட்டு இருக்கேன் சக்தி. ஆனா இப்போ கொஞ்சம் பரவாயில்ல சக்தி. அவர் கொஞ்சம் அப்படி இப்படியே இருந்தாரு. இப்போ மந்திரம் படிக்கும்போது எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம அவர் பாட்டு தூங்கிட்டு இருக்காரு சக்தி.
மூஞ்ச போட்டீங்களா?
நான் படிச்சிடுறேன். எனக்கு அது ஒரு சந்தோஷம் சக்தி. இந்த 1008 நாள் முடிஞ்சாலும் அதுக்கப்புறமும் நான் கண்டினியூவா படிப்பேன் சக்தி. அம்மா தான் சக்தி, எனக்கு வாழ்வில யாரும் இல்லை சக்தி. ஓம் சக்தி. திருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி மாலா சக்தி ரொம்ப நல்லா தெரியும்.
ஓகே சார்.
அட்டண்டன்ஸ் போடுவீங்க, நிறைய விளக்கங்கள் கேட்பீங்க. உங்களுக்கு பின்னாடி இப்படி ஒரு சூழல் இருக்கிறது தெரியாது. ஆனா இந்த ஒரு சூழல்லையும் அம்மாவுக்காக இடைவிடாம படிக்கிற உங்களுக்கு அம்மா மிகப்பெரிய பொக்கிஷத்தை கொடுப்பாங்க. கண்டிப்பா உங்களை வந்து ஆன்ம ரீதியா உங்களுடைய வாழ்க்கையிலேயே நல்ல ஒரு முன்னேற்றத்தை அம்மா கண்டிப்பா கொடுப்பாங்க. நீங்க செஞ்ச அந்த குங்கும காப்போட பலன் தான் இன்னைக்கு நீங்க அனுபவிச்சுட்டு இருக்க அந்த விஷயம்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா வந்து நம்ம அம்மா கிட்ட செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் அம்மா வந்து பல மடங்கு திருப்பி கொடுப்பாங்க. உங்களுடைய பக்திக்கு வந்து சிரம் தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம் சக்தி. இந்த சூழ்நிலையிலே நீங்க தொடர்ந்து படிக்கிறதுக்கு அதுவும் அழகா ஒண்ணு சொல்லி முடிச்சீங்க.
ஓகே சக்தி.
1008 நாள் தொடர்ந்து 1008 நாள் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமும் நான் தொடர்ந்து படிப்பேன்னு. அதுதான் வந்து இந்த வழிபாடு நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்ம முன்னேற்றம். ஆரம்பத்துல வந்து நம்ம இதை வந்து ஒரு கேம் மாதிரி இந்த இதை வந்து ரீச் பண்ணணும், இந்த இலக்கை வந்து நம்ம அடையணும் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு செயல், இந்த செயலை வந்து செய்ய தொடங்கும் பொழுது இதுல அனுபவிக்கக்கூடிய அந்த ஒரு அந்த ருசி, அந்த அனுபவம் வந்து கண்டிப்பா வந்து நம்மளை வந்து நம்மளுடைய கடைசி மூச்சு வரைக்கும் நம்மளுடைய இயல்பாக்கி நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு அங்கமா இந்த வழிபாடு வந்து ஆகிடும். அந்த வழிபாட்டினால கண்டிப்பா வந்து நம்மளை சேர்ந்த அந்த சமுதாயத்துக்கு நம்ம கண்டிப்பா பல மடங்கு நன்மைகளை வந்து கொண்டு சேர்க்கிற ஒருத்தரா நம்ம மாறுவோம். நாம எப்படி படிக்கிறோமோ அது மாதிரி மற்றவங்களையும் படிக்க வைக்கக்கூடிய கடமை வந்து நமக்கு இருக்கு. அதனால அம்மா கொடுக்குற அனுபவங்களை வந்து அவசியம் எல்லாரும் பகிர்ந்துக்குங்க. மாலாசக்தி கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை வந்து பல மடங்கு அம்மா வந்து இப்ப என்னவா இருக்கிறீங்களோ அதை விட பல மடங்கு அம்மா உயர்த்தி தருவாங்க. இன்னும் ஒரு நேரலை நிகழ்ச்சியில நீங்க வந்து இன்னும் சந்தோஷமான கண்ணீரை, ஆனந்த கண்ணீரோட வந்து நீங்க உங்களோட அனுபவத்தை பகிர்ந்துப்பீங்கன்னு நம்பிக்கையோட சொல்ற சக்தி. omsakthi.